ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ரிது மார்கழி மாதம் பதினாலாம் தேதி இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பானுவாசரம் சதுர்தசி திதி ஐம்பத்தி ஐந்து நாழிகை வியாபித்திருப்பதால் தினம் முழுவதுமே சதுர்தசி திதி இருப்பதால் ஸ்ராத்த தினமாக இன்றைய தினம் சதுர்தசியை அனுஷ்டிக்க வேண்டும். கேட்ட நட்சத்திரம் நாற்பத்தி நாலு நாழிகை வியாபித்திருக்கிற வியாபித்திருக்கிறது. அதே போல் கண்டக யோகம் நாற்பது நாழிகை வியாபித்திருக்கிறது. பத்ராநாம கரணமானது இருபத்தி நாலு நாழிகை இருபத்தி ஏழு வினாடிகை வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது சேஷத்தியாஜ்யம் என்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சேஷத்தியாஜ்யம் என்றால் உதயத்திலிருந்து சில மணித்துளிகள் மாத்திரமே தியாஜ்யமானது இருக்கிறது என்று பொருள். இன்றைய தினத்தில் சதுர்தசி வருவதால் இன்றைய தினத்தில் சிவராத்திரி, அதாவது மாத சிவராத்திரியாக பஞ்சாங்கங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நேற்று போல் இன்று இன்றைய தினத்திலும் பகவானை ஆராதிப்பது, பகவத் தரிசனம், ஆலய வழிபாடு அவசியம் அவசியமாக செய்ய வேண்டும். சந்திரனானவர் தனுர் ராசியில் நாற்பத்தி நாலு நாழிகைக்கு, அதாவது இரவு பத்து மணி சுமாருக்கு பிரவேசிக்கிறார் என்பதாக இன்றைய தினத்தை பார்க்கிறோம். மேலும் மார்கழி மாதத்தின் சிறப்பாக தனுர்மாச பூஜை ஆன்மீகம் என்ற தலைப்பில் தினமும் பார்த்து வருகிறோம். அவைகளில் பிராத்தஸ்மரணம் அல்லது பிராத்தர் தியானம் என்பதாக ஸ்லோக மந்திரங்களை பார்த்து வருகிறோம். இன்றைய தினத்தின் ஸ்லோக மந்திரம்: ஜானாமி தர்மம் நச்சமே பிரவிற்த்திஹி, ஜானாமி அதர்மம் நச்சமே நிவிருத்திஹி, கேனாபி தேவேன ஹிருதி ஸ்திதேன யதா நியுக்தோஸ்மி ததா கரோமி. திருப்பி அபியாசத்திற்காக நான் சொல்கிறேன். ஜானாமி தர்மம் நச்சமே பிரவிற்த்திஹி, ஜானாம்ய தர்மம் நச்சமே நிவிருத்திஹி, கேனாபி தேவேன ஹிருதி ஸ்திதேன யதா நியுக்தோஸ்மி ததா கரோமி. இந்த ஸ்லோக மந்திரமானது வியாசபாரதமான மகாபாரதத்தில் உபதேசிக்கப்பட்டுள்ள ஸ்லோக மந்திரம். இது துரியோதனனால் சொல்லக்கூடிய மந்திரமாக அமைந்துள்ளது. துரியோதனன் சொல்கிறான், நானும் நன்கு கற்றறிந்துள்ளேன், ஜானாமி தர்மம், எனக்கு எல்லா சத்தர்மங்களும் தெரியும், ஆனால் என்னால் பிரவர்த்திக்க முடியவில்லை, எனக்கு அதில் செயல்பட இயலவில்லை என்பதாகவும், அதேபோல் எது செய்யக்கூடாது, எது அதர்மம், எது லோகத்துக்கு கேடு என்பதையும் நான் அறிந்துள்ளேன், ஆனால் அதிலிருந்து என்னால் விலக முடியவில்லை. நச்சமே நிவிருத்திகி, என்னுடைய பாப சங்கிரகமானது என்னை அதில் பாபத்திலேயே ஈடுபடவும் த தர்மத்தில் ஈடுபடாமலும் இருக்க செய்கிறது. அகோ பாபம் என்பதாக அவன் தன்னை துக்கித்துக் கொள்ளும்படியாக ஸ்லோக மந்திரம் அமைந்துள்ளது. ஆகையால் இதன் மூலமாக நாம் படித்தால் மாத்திரம் போராது, நம்முடைய சிந்தனைகள் அதில் பிரவர்த்திக்க வேண்டும். அதர்மங்களை கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். களவும் கற்று மறா என்ற மூத்தோர் உபதேச பிரகாரம் நாம் களவையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக என்றால் அதிலே அதிலிருந்து விலகியும் அதில் நாம் பிரவர்த்திக்காமலும் இருப்பதற்காக, நிஷேதிப்பதற்காக நாம் அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் சத்தர்மத்தை அனுஷ்டிக்க அறிந்திருக்கவும் வேண்டும், படித்திருக்கவும் வேண்டும், அதை அனுஷ்டிக்கவும் வேண்டும் என்பதாக இதன் பொருளாக நாம் இன்றைய தினம் அறிந்து கொள்கிறோம். நாளைய தினத்தில் பஞ்சாங்க படனத்தையும் மேற்கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக விஷயங்களையும் பார்ப்போம். வணக்கம்.